Hello guys, வணக்கம் and welcome to Metier Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as I E L T S, NCLEX and O E T training. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நர்சிங் ஆஃபீஸர் ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி எய்ம்ஸ் நார்செட் சிக்ஸ் இதுக்கான ப்ரிப்ரேஷனில் இருப்பீங்க, டிஎஸ்எஸ்பி, இஎஸ்ஐ இது மாதிரியான நிறைய எக்ஸாம்ஸ்க்கான ப்ரிப்ரேஷனில் இன்வால்வ் ஆயிருப்பீங்க. இது கூடவே ஒரு அடிஷ்னல் போனஸாக Doctor Ram Manohar Lohia Institute of Medical Science, இது யூபியில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா லக்னோவில் இருக்குது. ஸோ இவங்க ஒரு short notification nursing officer vacancy, இது கூடவே நிறைய வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி தவிர மற்ற அடிஷ்னலாக நிறைய வேகன்சி இருக்குது. அது ரிலேட்டடாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்எம்எல், அதாவது Doctor Ram Manohar Lohia Institute of Medical Science, இது யூபி லக்னோவில் சுச்சுவேட் ஆயிருக்கு. இவங்க வந்து நிறைய வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அண்ட் வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க? So five three two thousand twenty four, அதாவது அஞ்சாம் தேதி இந்த மாதம் ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ நான் சொல்கிற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் எப்படி நம்ம ஃபில் பண்ணணும்? ஆன்லைனில் ஃபில் பண்ண போகிறோமா, ஆஃப்லைனில் ஃபில் பண்ண போகிறோமா? ஆன்லைனில் தான் ஃபில் பண்ண போகிறோம். அதை வந்து ஃபர்ஸ்ட்லேயே அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆர் இன்வைட்டட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரி பேக்கேஜ் என்ன எப்படி இருக்க போகுது? ஏன்னா இது வந்து ஒரு யூபி கவர்மெண்ட், இது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட். ஸோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சேலரி பேக்கேஜ் இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். இது வந்து செவன் சிபிசியில் தான் உங்களுக்கு சேலரி பேக்கேஜ் கொடுக்க போகிறாங்க. சேம் டு சேம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன சேலரியோ அதே சேலரி தான் கிடைக்க போகுது. அந்த பாயிண்ட்டையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செவன்த் பே லெவலில் தான் வந்து உங்களுக்கு சேலரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னென்ன வேகன்சி வந்து இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து serial number, name of the post and level of seven C P C அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்றத வந்து அவங்க மென்ஷன் பண்ணல. பட் என்ன சேலரி பேக்கேஜ், என்ன பே லெவலில் உங்களுக்கு சேலரி பேக்கேஜ் கிடைக்கும் அப்படின்றது மட்டும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ நர்சிங் ஆஃபீஸர் அப்படின்றது தெரியணும் அப்படின்னா மார்ச் தேர்ட் வீக் இல்லை ஃபோர்த் வீக் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் டீட்டெயில்டான வேகன்சி வந்து வரும். அப்போ நான் உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி இல்லாமல் மற்ற வேகன்சி என்னென்னு பாருங்கள். Technical officer and dietitian, technical officer, perfusionist and dietitian, இவங்களும் வந்து லெவல் செவனில் தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் ophthalmic technician grade one, technical assistant, E N T, techno technician radiology, radiotherapy, junior assist occupational therapist, junior physiotherapist, techno officer biomedical, இது மாதிரி சொல்லிட்டு நிறைய வேகன்சி. ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ பண்ணிக்கோங்க, சரியா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா lab technology, O T assistant, nuclear medical technologist, junior medical record officer, dental technician grade two, C S S D assistant அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேகன்சி வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஸோ எந்த வெப்சைட்டில் டீட்டெயில்டான அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும், இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணல, ரிலீஸ் பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பட் என்ன வெப்சைட் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுதான் இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன்லங்க, இதுதான் வந்து அந்த வெப்சைட். இந்த வெப்சைட்டில் third and fourth week of மார்ச்லேயே இவங்க ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் நீங்கள் போயிட்டு இதை தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஃபைன். ஸோ இவங்க then and தேர் நீங்கள் இந்த டீட்டெயில்டான அட்வர்டைஸ்மெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டை வந்து அடிக்கடி செக் பண்ணுங்க சொல்லியிருக்காங்க. நான் அந்த ஒர்க் பண்ணுறேன், நான் செக் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இருக்கீங்க. ஸோ டூகெதராக இந்த மாதிரியான எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு லைஃப் செட்டில்டாக இருக்கும். Thank you very much for வாட்சிங் this video guys. திருப்பியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலில் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much guys.